அன்பார்ந்த bhakthi planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர். இன்றைக்கி ஒரு பதிவு சொல்ல போகிறேன். என்ன பதிவு அப்படின்னா, நம்ம பெரிய ஆளாக ஆகுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம ஜாதகத்தில் அஞ்சாவது ஸ்தானம் அஞ்சாவது ஸ்தானம் லட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம். அஞ்சு தான் லட்சுமி ஸ்தானமோ. ஆமாம், அந்த அஞ்சு சிறப்பாக இருந்தால் ஐயா மடுவில் நீ இருந்தால் கூட மலை மேலே உட்காருவேன். ஆமாம், அந்த அஞ்சு தான் ரொம்ப முக்கியமான ஸ்தானம். அது நம்முடைய ஜாதகத்தில் வலுத்திருக்கான்னு பார்க்கணும். சரி, அதுக்கு சில ஒரு ரெண்டு மூணு ஜாதகம் உதாரணம் காட்டுறேன். என்னென்னா, இருபத்தெட்டு பன்னெண்டு முப்பத்தி ரெண்டு இந்த தேதியில் பிறந்தவர் தான் திருபாய் அம்பானி, முகேஷ் அம்பானி அவருடைய தந்தை. சரி, அவருடைய ஜாதகம் போட்டிருக்கிறேன். அதில் தனுசு லக்னம், சூரியன் சந்திரன் லக்னத்தில் ரெண்டில் சனி, மூணில் ராகு, ஒம்போதில் குரு கேது செவ்வாய், பன்னெண்டில் புதன் சுக்கிரன். இந்த கிரகத்தெல்லாம் விட்டுடுவோம். நமக்கு இப்போ தேவை ஐந்தாம் இடம் லட்சுமி இருக்கும் இடம். ஜாதகத்தில் பெருத்த யோகம் அதுதான் கொடுக்கும். சரி, இப்போ நம்ம இந்த அஞ்சு தான் பார்க்கணும். இப்போ இந்த லக்னத்துக்கு அஞ்சாவது இடம், இந்த அஞ்சாவது இடத்ததிபதி செவ்வாய் பாருங்கள், அருமையாக ஒம்போதில் போய் உக்காந்தாரு. இந்த அஞ்சுக்கு அஞ்சில் போய் உக்காந்தாரு. எவ்வளோ பெரிய யோகம் பாருங்க. அது மட்டுமல்ல, அந்த செவ்வாயோட இந்த லக்னாதிபதி குரு சேர்ந்து குருமங்கள யோகம். பெருத்த ஆள், சாதாரணமாக இருந்து படிப்படிப்படி முன்னேறி பெரிய கோட்டீஸ்வரனாக வர்றாரு. அதனால் ஜாதகத்தில் எந்த இடங்கள் இருந்தாலும் எல்லாம் பார்க்கலாம். ஆனால் முக்கியமாக நம்ம பெரிய ஆளாக வருவோமா, கை நிறைய சம்பாதிப்போமா அப்படின்னு தெரியணும். அப்படின்னா இந்த அஞ்சாவது இடம் நம்ம பார்க்கணும். அதுதான் முக்கியம். அடுத்து நம்ம திருபாய் அம்பானியை பார்த்தோம். இப்போது முகேஷ் அம்பானி, இவர் யார்? திருபாய் அம்பானியினுடைய மகன் இவர். முகேஷ் அம்பானி பெருத்த கோட்டீஸ்வரர், இன்னைக்கு உலகறிந்த கோட்டீஸ்வரர். அவரை பற்றி தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது. ஆமாம், சரி, அவர் ஜாதகம் என்ன சொல்லுது? அஞ்சாவது இடம் பார்ப்போம். அவருடைய லக்னம் விருச்சிகம். இந்த லக்னத்துக்கு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இந்த அஞ்சு கூடியவன் குரு. அவன் எங்கே போய் உக்காந்தான்? லக்னத்துக்கு அஞ்சு கூடிய குரு அருமையாக பத்தில் போய் உக்காந்துட்டான். எங்கே? அந்த லட்சுமி ஸ்தானாதிபதி பத்தில் ஜீவனத்தில் உக்காண்டானா. அந்த குருவை யார் பார்க்குறான்? லக்னத்துக்கு அதிபதி செவ்வா நாலாம் பார்வையாக பார்க்குறான். பிரமாதமாக குருமங்கள யோகம் கொடுத்தான். அது மட்டுமல்ல, லக்னத்துக்கு ரெண்டு தனஸ்தானத்தை குரு பார்த்தான். இந்த சந்திரன் யார்? ஒம்பது கூடியவன் பாக்யாதிபதி. இதுக்கு மேலே என்ன வேணும்? அதுக்கு தான் நான் சொல்லுவேன், நீங்கள் எல்லா கிரகத்தையும் பாருங்க, எல்லா வீட்டையும் பாருங்க, லட்சுமி வாசம் செய்யக்கூடிய இந்த அஞ்சாவது இடம், ஆமாம், அது மட்டும் ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் பார்க்கணும். அதுதான் இப்போ நான் சொல்கிறது. லக்னத்துக்கு அஞ்சு நல்லா இருந்தால் ஐயா நீ பெருத்த கோட்டீஸ்வரன், சந்தேகமே இல்லை, ஆட்டோமேட்டிக்காக உன்னை தேடிக்கின்னு ஓடி வரும் பணம். சரி, மூணாவது ஜாதகம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஜாதகம். ஐந்தாம் இடம், அதாவது லட்சுமி வாசம் செய்யக்கூடிய இந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரி, இவருடைய லக்னம் வந்து சிம்ம லக்னம். இந்த லக்னத்துக்கு ஐந்தாம் இடம். இந்த ஐந்தாம் இடம் பாருங்க, அருமையாக இருக்குது பாருங்க. எப்படின்னா, இந்த லக்னத்துக்கு ரெண்டு கூடியவனே தனாதிபதி அஞ்சில் போய் உக்காந்துட்டான். இதுக்கு மேலே என்ன வேணும்? ரெண்டு கூடியவனே அஞ்சில் தேடிக்கின்னு அருவி மாதிரி வரும் பணம் அவருக்கு. இந்த அஞ்சு கூடிய குரு அருமையாக ஏழில் போய் உக்காந்தான் பாருங்க. இதுவும் என்ன மாதிரி அமைப்பாக அமையுதுன்னு. லக்னத்துக்கு அஞ்சு கூடிய குரு ஏழில். மெயின் பாயிண்ட்டு, லக்னத்துக்கு ரெண்டு கூடியவன் அஞ்சில் போய் உக்காந்தான். அதாவது அஞ்சாவது ஸ்தானம் சிறந்து பலமாக இருந்தால், சுபர்கள் இருந்தால், சுபர்கள் பார்த்தால் பிரமாதமாக வரும். இல்லை அந்த வீட்டுக்குடியவனே அந்த வீட்டை பார்த்தாலும் பிரமாதமாக இருக்கும். அதுக்கு தான் நான் சொல்ல வரேன். அஞ்சாம் இடம் லட்சுமி இருக்கும் இடம். நம்முடைய ஜாதகத்தில் அஞ்சாம் இடம் பாருங்க, எல்லா இடம் பார்த்துன்னு வாங்க. அஞ்சு நல்லா இருந்ததுன்னா ஒன்றுமே இல்லை, எப்போதான் முன்னுக்கு வருவனோ, என்ன ஆகணும், எனக்கு ஒன்றுமே புரியல, எப்படி போகிறது திக்கு தெரியாமல் இருக்குது இருக்கலாம். இந்த அஞ்சு நல்லா இருந்ததுன்னா எங்கேருந்தோ உங்களை கையை தூக்கி விட்டு மேலே பிரமாதமாக பிக்கப் பண்ணி பணத்திலேயே புரள்வீங்க, கேரண்டியாக சொல்லுவேன். இவர் ஜாதகம் பார்த்துட்டோம். சரி, அடுத்து இந்த ஜாதகம் இருபத்தெட்டு ஆறு எழுபத்தொன்னில் பிறந்திருக்கிறாரு. யார்? Elon Musk. அவர் தெரியாதவங்க இருக்க முடியாது உலகத்தில். அந்த அளவுக்கு பிரபலம், பெருத்த கோட்டீஸ்வரன். அமெரிக்காவில் இந்த எலெக்ஷன் டைமில் கூட அவர் விவகாரம்லாம் பிரமாதமாக அவர் கூட ட்ரம்ப் கூட அவர் இருந்தார். ஆமாம், அதுவும் தெரிஞ்ச கதை.
ரெண்டாவது, இப்போது இந்த எலன் மஸ்க் இவருடைய லக்னம் துலா லக்னம். இந்த லக்னத்துக்கு அஞ்சு கூடியவன் யார்? சனி. சரி, இந்த அஞ்சு கூடியவன் சனி அவன் எட்டில் போய் உக்காந்தான். எதோடா லக்னாதிபதியோட போய் சேர்ந்தான். அதுதான் பெருத்த யோகம். லக்னாதிபதியோட போய் சேர்ந்து அந்த சனி பத்தாம் பார்வையா அவனுடைய வீட்டையே பார்த்தான். பாருங்க எவ்வளோ அமுக்கலமாக இருக்குது அவனுடைய வீட்டையே. நான் சொன்ன பாருங்க, அஞ்சு கூடியவன் எங்கே இருந்தாலும் அவன் வீட்டை பார்த்தா பிரமாதமாக ஸ்ட்ரென்த் ஆகிடும் அந்த ஃபிஃப்த் ஹவுஸ். ஆமாம், லட்சுமி இடம் பாயுது. முக்கியமாக என்னுடைய அனுபவம் நிறைய ஜாதகம் பார்த்துட்டேன். அஞ்சாவது இடம் நல்லா இருந்தா ஐயா உன் கையில் கட்டி கட்டா பணம் தான், சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்ல, இந்த சனியை பிரமாதமாக குரு பார்த்துட்டான். அதுதான் பெரிய விசேஷம். குருவரை பார்த்து ஸ்ட்ரென்த் ஆகிட்டான். ஆகவே நண்பர்களே, உங்களுக்கு நான் என்ன சொல்லிக்கொள் சொல்லிக்கொள்கிறேன் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் எது வேணாலும் பாருங்கள், எல்லாம் செய்யுங்க. பணம் முக்கியம். அந்த முக்கியம் பணத்துக்கு உங்களுடைய அஞ்சாவது ஸ்தானம் நல்லா இருக்கா அதை பாருங்க. அஞ்சு பிரமாதமாக இருந்ததுன்னா நீங்கள் தேடவே வேணாம், உங்களை தேடிக்கினே லட்சுமி வரும். ஏன்னா இந்த அஞ்சாவது ஸ்தானம்தான் லட்சுமி வாழும் இடம். சேலஞ்சு பண்ணுவேன். அந்த இடம் சுபிட்சமாக இருந்தால் நீங்கள் பெருத்த கோட்டீஸ்வரர். இந்த அஞ்சாவது ஸ்தானத்தை பாருங்க. பார்த்தீங்கன்னா அது நல்ல பிரமாதமாக இருக்கணும். அது இருந்ததுன்னா நிச்சயமாக நீங்கள் கோட்டீஸ்வரன். நன்றி, வணக்கம்.